Finance Made Simple, பகுதி 1. பேங்க் FD vs RD, எது நல்லது? வங்கியில் FixedDeposit FD versus RecurringDeposit RD, எது சிறந்தது? அறிமுகம். வணக்கம். Finance Made Simple நிகழ்ச்சியின் இன்றைய அத்தியாயத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம் அனைவரின் வாழ்க்கையிலும் சேமிப்பும் முதலீடும் மிக அவசியம். அதிலும் வங்கியில் இருக்கும் FixedDeposit, அதாவது FD மற்றும் RecurringDeposit RD இரண்டும் மிகவும் பாதுகாப்பான முதலீட்டு திட்டங்களாக கருதப்படுகின்றன. ஆனால் இந்த இரண்டு சேமிப்பு திட்டங்களில் எது உங்களுக்கு சிறந்தது? வாருங்கள், இரண்டையும் ஒப்பிட்டு பார்ப்போம். FD என்றால் என்ன? FD என்பது நிலையான வைப்பு நிதி என்று தமிழில் அழைக்கப்படுகிறது. உங்களிடம் ஒரே நேரத்தில் முதலீடு செய்ய ஒரு பெரிய தொகை, அதாவது லம்சம் அமௌண்ட் இருந்தால், அதை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு, அதாவது ஒரு வருடம், 5 வருடம் என்று வங்கியில் போட்டு வைப்பதுதான் FD. FDயின் முக்கிய அம்சங்கள். முதலீட்டு முறை: ஒரே தவணையில் மொத்தமாக முதலீடு செய்ய வேண்டும். கால அளவு 7 நாட்கள் முதல் 10 வருடங்கள் வரை இருக்கலாம். வட்டி விகிதம்: முதலீடு செய்யும் போதே வட்டி விகிதம் நிர்ணயிக்கப்பட்டு அந்த கால அளவு முழுவதும் அது மாறாமல் இருக்கும். இது மற்ற சேமிப்பு கணக்குகளை விட அதிகமாக இருக்கும். திரும்ப பெறுதல்: முதிர்வு காலத்திற்கு முன் எடுத்தால் அபராதம் விதிக்கப்படலாம். மேலும் வட்டி விகிதமும் குறையக்கூடும். யாருக்கு சிறந்தது? ஓய்வு பெற்றவர்கள், ஒரே நேரத்தில் போனஸ் அல்லது ஒரு பெரிய தொகை கிடைத்தவர்கள், ரிஸ்க் எடுக்க விரும்பாதவர்களுக்கு FD மிகச்சிறந்தது. RD என்றால் என்ன? RD என்பது தொடர் வைப்பு நிதி என்று அழைக்கப்படுகிறது. உங்களிடம் பெரிய தொகை இல்லை, ஆனால் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிக்க முடியும் என்றால் அதுதான் RD. முக்கிய அம்சங்கள். முதலீட்டு முறை: ஒவ்வொரு மாதமும் ஒரு நிலையான தொகையை தவறாமல் செலுத்த வேண்டும், அதாவது மாதாந்திர முதலீடு. கால அளவு பொதுவாக 6 மாதங்கள் முதல் 10 வருடங்கள் வரை இருக்கலாம். வட்டி விகிதம் FDக்கு இணையாகவோ அல்லது சற்று குறைவாகவோ இருக்கும். முதலீடு செய்யும்போது நிர்ணயிக்கப்பட்ட வட்டி விகிதம் அந்த கால அளவு முழுவதும் நிலையாக இருக்கும். சேமிப்பு பழக்கம்: இது மாதாந்திர சேமிப்பு பழக்கத்தை வளர்க்க உதவுகிறது. யாருக்கு சிறந்தது? நிலையான மாத வருமானம் உள்ளவர்கள், ஒரு குறுகிய கால இலக்கு, அதாவது ஒரு வருடத்தில் ஒரு பொருளை வாங்குவது, இதற்காக சேமிக்க விரும்புபவர்களுக்கு RD மிகச்சிறந்தது. FD vs RD ஒரு பார்வை. அம்சம்: FixedDeposit FD, RecurringDeposit RD. முதலீட்டு முறை: ஒரே தவணையில் மொத்தமாக FD, ஒவ்வொரு மாதமும் தவணை முறையில் RD. யாருக்கு சிறந்தது? மொத்த முதலீடு உள்ளவர்கள் FD, மாதந்தோறும் சேமிக்க விரும்புபவர்கள் RD. வட்டி வருமானம் RDயை விட சற்று அதிகமாக இருக்கலாம் FD.
ஆர்டிக்கு இணையாக அல்லது சற்று குறைவாக இருக்கலாம் RD. முதிர்வு தொகை: முதலீடு செய்த முதல் நாளிலிருந்தே மொத்த தொகைக்கும் வட்டி கிடைக்கும். FD மாதந்தோறும் முதலீடு செய்யும் தொகைக்கு மட்டுமே வட்டி கணக்கிடப்படும். முடிவுரை: இரண்டுமே பாதுகாப்பான, உறுதியான வருமானம் தரும் திட்டங்கள். உங்கள் நிதி இலக்கையும் முதலீட்டுத் திறனையும் பொறுத்துதான் எது சிறந்தது என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். உங்களிடம் மொத்தமாக பணம் இருந்தால் FD, மாதந்தோறும் சிறிய தொகையை சேமிக்க விரும்பினால் RD. அவ்வளவுதான், மிகவும் எளிது. பகுதி 2. கிரெடிட் கார்டு வைப்பது நல்லதா கெட்டதா? கிரெடிட் கார்டு அறிமுகம். கிரெடிட் கார்டு இன்றைய உலகில் பலரின் கையில் இருக்கும் ஒரு முக்கியமான நிதிக் கருவி. இது வசதியா இல்லையா? ஒரு வரமா சாபமா? கிரெடிட் கார்டு வைப்பது நல்லதா கெட்டதா என்று பலருக்கும் குழப்பங்கள் இருக்கும். இந்த கேள்விகளுக்கான விடைகளை இப்போது தெளிவாக பார்ப்போம். கிரெடிட் கார்டு என்றால் என்ன? கிரெடிட் கார்டு என்பது ஒரு கடன் அட்டை. இதை வைத்து நாம் பொருட்கள் வாங்கலாம், சேவைகளை பெறலாம். நீங்கள் செலவு செய்யும் பணத்தை வங்கி முதலில் செலுத்திவிட்டு அந்த தொகையை ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்திற்குள், அதாவது பொதுவாக 45இலிருந்து 50 நாட்கள் வரை வட்டி இல்லா காலத்தில் நீங்கள் வங்கிக்கு திருப்பி செலுத்த வேண்டும். கிரெடிட் கார்டு வைப்பதின் நன்மைகள், அதாவது நல்லது. 1. நிதி நெருக்கடிக்கு துணை. எதிர்பாராத மருத்துவ செலவு போன்ற அவசர காலங்களில் கையில் பணம் இல்லாவிட்டாலும் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி சமாளிக்கலாம். 2. கடன் மதிப்பெண், அதாவது CreditScore மேம்பாடு. கிரெடிட் கார்டை பொறுப்புடன் பயன்படுத்தி உரிய நேரத்தில் பில்லை முழுமையாக செலுத்தினால் உங்கள் சிபில், அதாவது கடன் மதிப்பெண் உயரும். நல்ல கடன் மதிப்பெண் இருந்தால் மட்டுமே எதிர்காலத்தில் வீட்டுக் கடன், கார் கடன் போன்ற பெரிய கடன்களை குறைந்த வட்டியில் எளிதாக பெற முடியும். 3. சலுகைகள் மற்றும் வெகுமதிகள், அதாவது rewards and cashback. Credit card பயன்படுத்துவதால் கேஷ்பேக், ரிவார்ட் பாயிண்ட்ஸ்கள், விமான மைல்கள், டிஸ்கவுண்ட்டுகள் போன்ற பல சலுகைகள் கிடைக்கும். இதை சரியாக பயன்படுத்தினால் நிறைய பணத்தை சேமிக்கலாம். 4. ஆன்லைன் பாதுகாப்பு. ஆன்லைன் பரிவர்த்தனைகளின் போது டெபிட் கார்டுக்கு பதிலாக கிரெடிட் கார்டு பயன்படுத்தினால் மோசடி நடந்தாலும் உங்கள் பேங்க் கணக்கில் உள்ள பணத்துக்கு பாதிப்பு வராது. மோசடி நடந்தால் வங்கியிடம் புகாரளித்து பணத்தை திரும்பப் பெற வாய்ப்புகள் அதிகம். 5. செலவின பதிவு. உங்கள் மாதச் செலவுகள் அனைத்தையும் பில் ஸ்டேட்மெண்டில் தெளிவாக பார்க்கலாம். இது உங்கள் நிதி நிர்வாகத்திற்கு, அதாவது பட்ஜெட்டிங்க்கு உதவும். கிரெடிட் கார்டு வைப்பதின் தீமைகள், அதாவது கெட்டது. 1. அதிக வட்டி விகிதம். நீங்கள் ஒரு மாத பில்லை உரிய தேதிக்குள் முழுமையாக செலுத்தவில்லை என்றால் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகைக்கு மிக அதிக வட்டி விதிக்கப்படும், அதாவது ஆண்டுக்கு 30லிருந்து 45% வரை. இது கடனில் சிக்க வைக்கும். 2. அதிகமாக செலவு செய்யும் தென்று. கிரெடிட் கார்டு கையில் இருந்தால் நம் வங்கிக் கணக்கில் பணம் இல்லாவிட்டாலும் கடன் வாங்கி கடனை அடைக்கலாம் என்ற எண்ணத்தில் அதிகமாக செலவு செய்ய தூண்டும். இது கடன் சுமையை அதிகரிக்கும். 3. மறைமுக கட்டணங்கள். கிரெடிட் கார்டில் வருடாந்திர கட்டணம், அதாவது ஆனுவல் ஃபீ, தாமதமாக செலுத்தும் கட்டணம், அதாவது லேட் பேமெண்ட் ஃபீ, வெளிநாட்டு பரிவர்த்தனைக்கான கட்டணம், அதாவது ஃபாரெக்ஸ் சார்ஜஸ் என பல மறைமுக கட்டணங்கள் உள்ளன.
4. கடன் வலையில் சிக்குவது. குறைந்தபட்ச தொகையை மட்டும் கட்டிவிட்டு மீதமுள்ள தொகையை கடனாக வைத்துக் கொண்டே சென்றால் வட்டிக்கு வட்டி சேர்ந்து ஒரு பெரிய கடன் வலையில் சிக்கும் அபாயம் இருக்கிறது. கிரெடிட் கார்டு பயன்படுத்துவதற்கான எளிய விதிகள். கிரெடிட் கார்டு ஒரு நல்ல கருவிதான். ஆனால் அதை பொறுப்புடன் பயன்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். 1. முழுமையாக செலுத்துங்கள். ஒவ்வொரு மாதமும் உங்கள் பில் தொகையை முழுமையாக, அதாவது ஃபுல் பேமெண்ட் மட்டுமே செலுத்துங்கள். குறைந்தபட்ச தொகையை கட்டுவது என்ற தவறை செய்யாதீர்கள். 2. வரம்புக்குள் செலவு. உங்கள் கிரெடிட் வரம்பில் 50% குறைவாகவே பயன்படுத்துங்கள். இது உங்கள் கடன் மதிப்பெண்ணை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். 3. தேவைகளுக்கு மட்டும். அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே பயன்படுத்துங்கள், ஆடம்பர செலவுகளுக்கு அல்ல. 4. செலவு பதிவை வையுங்கள். நீங்கள் செலவு செய்ததை உடனுக்குடன் குறித்து வையுங்கள். முடிவுரை. கிரெடிட் கார்டு என்பது இரு முனைகள் கொண்ட கத்தி போல. அதை சரியாக பயன்படுத்தினால் நிதி நிர்வாகத்திற்கு ஒரு அற்புதமான கருவி. தவறாக பயன்படுத்தினால் கடன் சுமையில் சிக்க வைக்கும் அபாயகரமான கருவி. கட்டுப்பாடும் பொறுப்புணர்வும் இருந்தால் கிரெடிட் கார்டு நிச்சயமாக ஒரு நல்ல நண்பன்தான். நிறைவு. இன்றைய Finance Made Simple நிகழ்ச்சியில் FD vs RD மற்றும் கிரெடிட் கார்டு பற்றிய தெளிவான தகவல்களை பெற்றிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். நிதி முடிவுகளை எடுக்கும் முன் உங்கள் தனிப்பட்ட நிதி நிலையை ஆராய்வது அவசியம். மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு முக்கியமான நிதி தகவலுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.